நடிகர் முத்துராமன் அவருடைய மகன் நடிகர் கார்த்திக், அவருடைய மகன் நடிகர் கௌதம் கார்த்திக். நடிகர் சிவாஜி அவருடைய மகன் நடிகர் பிரபு, அவருடைய மகன் நடிகர் விக்ரம் பிரபு. நடிகர் வினோத்ராஜ் அவருடைய மகன் நடிகர் விக்ரம், அவருடைய மகன் நடிகர் துருவ் விக்ரம். கன்னட நடிகர் சித்தலிங்கா அவருடைய மகன் நடிகர் முரளி, அவருடைய மகன் நடிகர் அதர்வா. நடிகர் விஜயகுமார் அவருடைய மகன் அருண் விஜய், அவருடைய மகன் நடிகர் அர்ணவ். இவங்க ரெண்டு பேரும் ஓ my dog அப்படின்ற படத்தில் நடிச்சிருக்காங்க. நடிகர் நாகேஷ் அவருடைய மகன் ஆனந்தபாபு, அவருடைய மகன் நடிகர் கஜேஷ். நடிகை சரோஜா அவருடைய மகள் நடிகை மேனகா சுரேஷ், அவருடைய மகள் நடிகை கீர்த்தி சுரேஷ். நடிகர் ரவிச்சந்திரன் அவருடைய மகன் நடிகர் ஹம்சவர்தன், அவருடைய மகள் நடிகை தன்யா ரவிச்சந்திரன். பிரபல எடிட்டர் மோகன் அவருடைய மகன் நடிகர் ஜெயம் ரவி, அவருடைய மகன் நடிகர் ஆரவ். இவங்க ரெண்டு பேரும் டிக் டிக் அப்படின்ற படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. நடிகை கமலா ஹாமேஸ் இவருடைய மகள் நடிகை உமா ரியாஸ், அவருடைய மகன் சாரிக் ஹாசன். பிரபல இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகர் அவருடைய மகன் நடிகர் விஜய், அவருடைய மகன் நடிகர் சஞ்சய். பிரபல தெலுங்கு நடிகர் நாகேஸ்வர ராவ் அவருடைய மகன் நடிகர் நாகார்ஜுனா, அவருடைய மகன் நடிகர் நாக சைதன்யா. அதிக படங்களுக்கு கதை வசனம் எழுதிய மு. கருணாநிதி அவருடைய மகன் எம்.கே. ஸ்டாலின், அவருடைய மகன் நடிகர் உதயநிதி ஸ்டாலின். பிரபல நடிகர் எம்.ஆர். ராதா அவருடைய மகள் நடிகை ராதிகா, அவருடைய கணவர் சரத்குமாரின் மகள் நடிகை வரலட்சுமி. பிரபல கன்னட நடிகர் சக்தி பிரசாத் அவருடைய மகன் நடிகர் அர்ஜுன், அவருடைய மகள் நடிகை ஐஸ்வர்யா அர்ஜுன். நடிகை குமாரி ருக்மணி அவருடைய மகள் நடிகை லக்ஷ்மி, அவருடைய மகள் நடிகை ஐஸ்வர்யா.